Stock market அப்படின்னா என்ன? ட்ரேடிங் அப்படின்னா என்ன? ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேட் எப்படி எடுக்கிறது? இந்த மாதிரி குழப்பமான கேள்விகளுக்கு தெளிவாக ஒரு விடை கிடைக்க போகிற வீடியோ தான் இது. நான் Trading Ranger, என் கூட இந்த லேர்னிங் ஜேர்னியில் ட்ராவல் பண்ணலாம் வாங்க. டைனாமிக் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ், இதுதான் ஃபர்ஸ்ட் டெக்னிக். அப்படின்னா என்ன? ஒரு ஸ்டாக் ஒரு இடத்துல டச் பண்ணிட்டு மேலே போனால் அது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். அதே ஒரு ஸ்டாக் பல இடத்துல டச் பண்ணிட்டு அப் அண்ட் டவுன் ஒரு ரேஞ்சில் விளையாடிக்கிட்டு இருந்தால் அது dynamic support and resistance. For example, இந்த ஒரு ஸ்டாக்கை பார்க்குறோம் இப்போது. இதில் இந்த ஸ்டாக் என்ன பண்ணியிருக்கு? ஒரு லெவலை கீழே டச் பண்ணிட்டு மேலே போயிருக்கு. திருப்பி அதே லெவலை டச் பண்ணிட்டு மேலே போயிருக்கு. எப்பப்பெல்லாம் அந்த லெவலை கீழே டச் பண்ணுதோ அந்த லெவல்லேருந்து ஸ்டாக் ரீபவுன்ஸ் ஆகி மேலே போகுது. இப்போ அடுத்த ஸ்டாக்கை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துப்போம். ஸ்டாக் இந்த லெவலில் வரும்போது கீழே டச் பண்ணிட்டு மேலே போயிருக்கு. இன்னொரு தடவை ஸ்டாக் அதே இடத்துல டச் பண்ணிட்டு மேலே போயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ரெசிஸ்டன்ஸில் டச் பண்ணிட்டு கீழே வந்திருக்கு. அதே மாதிரி அடுத்த ரெசிஸ்டன்ஸில் டச் பண்ணிட்டு கீழே வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மூணாவது தடவை டச் பண்ணிட்டு கீழே வந்திருக்கு. மோஸ்ட் ஆஃப் the technical ட்ரேடர்ஸ்க்கு இந்த இடம் என்ன சொல்ல வருதுன்னா, சப்போர்ட்டில் வந்தால் பை பண்ணணும், ரெசிஸ்டன்ஸில் வந்தால் செல் பண்ணணும் அப்படின்றத சொல்லுது. நிறைய ட்ரேடர்ஸும் அதை தான் கடைப்பிடிப்பாங்க. இப்போ இன்னொரு ஸ்டாக் எடுத்துப்போம். இந்த இடத்துல இந்த ஸ்டாக் இதை டச் பண்ணி மேலே போயிருக்கு. திருப்பி இன்னொரு தடவை டச் பண்ணி மேலே போயிருக்கு. திருப்பி டச் பண்ணிட்டு மேலே போகுது. ஒரு நார்மல் இன்வெஸ்டரால் ஏன் ப்ராஃபிட் புக் பண்ண முடியல அப்படின்னா, ஒரு இன்ஸ்டிடியூஷன் எந்த இடத்துல அவங்களோட ப்ரெஷர் போட்டு பை பண்ணுவாங்கன்றது தெரியாமல் போனது. ரெண்டாவது, ஒரு நார்மல் இன்வெஸ்டரால் எங்கே கரெக்டான பாயிண்ட்ல செல் பண்ண முடியல அப்படின்றதும், ஒரு இன்ஸ்டிடியூஷன் எங்கே செல் ஆர்டர் பிளேஸ் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியாமல் போனதுக்கு தான் காரணம். இது எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் தான். எந்த இடத்துல ஒரு டைனமிக் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்ற பாயிண்ட்டை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கரெக்டான இடத்துல பை ஆர்டரையும் பிளேஸ் பண்ணலாம், கரெக்டான இடத்துல செல் பண்ணிட்டு வெளியிலையும் வரலாம். அதுக்கான ஈஸி டெக்னிக் தாங்க இந்த டைனமிக் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்டாக் ஒரு 3 இடத்துல டச் பண்ணிட்டு மேலே போயிருக்கு. அதே கிவன் பர்டிகுலர் பாயிண்ட்ல டச் பண்ணிட்டு கீழே வந்திருக்கு. இந்த டைனமிக் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்மளுக்கு என்ன சொல்ல வருதுன்னா, அந்த பாயிண்ட்ல ஒரு இன்ஸ்டிடியூஷன் பை பண்ணுவாங்க, அதே பாயிண்ட்ல ஒரு இன்ஸ்டிடியூஷன் செல்லும் பண்ணுவாங்க. ஸோ பை பண்ணுற இடம் பேர் சப்போர்ட், செல் பண்ணுற இடம் பேர் ரெசிஸ்டன்ஸ். இதை மொத்தமாக கம்பைன் பண்ணால் டைனமிக் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்.
அவ்வளோதாங்க விஷயம். இப்போ செகண்ட் மெத்தட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஜாப்பனீஸ் கேண்டில் ஸ்டிக்னா என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஜப்பானில் இருக்க முனிசா ஹோமாங்கிறவர் ஒரு ரைஸ் ட்ரேடிங்காக இந்த மெத்தடை கண்டுபிடிச்சாரு. அவர் எந்த பாயிண்ட்ல பை பண்ணால் அந்த ரைஸ் ப்ரைஸ் வந்து மேலே போகும், எந்த பாயிண்ட்ல செல் பண்ணால் கீழே வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக கண்டுபிடிச்ச ஒரு மெத்தடு தான் இது. மொத்தம் ரெண்டு கேண்டிலுங்க. ஒன்று வந்து க்ரீன் கேண்டில், இன்னொன்று வந்து ரெட் கேண்டில். க்ரீன் கேண்டிலோட ஓப்பன் ப்ரைஸ் வந்து கீழே இருக்கும், க்ளோஸ் ப்ரைஸ் வந்து மேலே இருக்கும். இதுவே ரெட் கேண்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டுங்க. ஓப்பன் ப்ரைஸ் வந்து மேலே இருக்கும், க்ளோஸ் வந்து கீழே இருக்கும். ஸோ இதுதான் க்ரீன் கேண்டிலுக்கும் ரெட் கேண்டிலுக்கும் உண்டான வித்தியாசம். க்ரீன் கேண்டில் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா அன்னைக்கு டேயில் பையிங் ப்ரெஷர் அதிகமாக இருந்திருக்குங்க. ரெட் கேண்டில் என்ன சொல்ல வருதுன்னா அன்னைக்கு டேயில் செல்லிங் ப்ரெஷர் அதிகமாக இருந்திருக்கு. ஸோ ஒரு பையிங் ப்ரெஷரையும் செல்லிங் ப்ரெஷரையும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயம் தாங்க இந்த க்ரீன் அண்ட் ரெட் கேண்டில்ஸ். இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் கூட இந்த கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னையும் நம்ம ஒன்றா சேர்த்து செக் பண்ணி ஒர்க் பண்ணால் ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடில் என்டர் ஆகிறதுக்கான சாத்தியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட் முக்கியமான டெக்னிக் வந்து மூவிங் ஆவரேஜுங்க. இதை மேத்தமெட்டிக்கலாக சொல்லாமல் ஈஸியான டேர்ம்ஸில் சொல்லணும்னா ஒரு ப்ரைஸ் ஆவரேஜாக எவ்வளோ கீழே வந்திருக்கு, எவ்வளோ மேலே போயிருக்கு அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்க போகிறேங்க. இதை வந்து exponential moving average, simple moving average அப்படின்னு நிறைய மெத்தடில் மேத்தமெட்டிக்கலாக சொல்லுவாங்க. நம்ம வந்து எக்ஸ்பொனன்ஷியல் மூவிங் ஆவரேஜே எடுத்துப்போங்க. அது வந்து ரொம்ப க்ளோஸராக நம்ம ப்ரைஸ் எவ்வளோ கிட்ட வருதுன்றதை பற்றி காமிக்கும். ஒரு மூவிங் ஆவரேஜும் சப்போர்ட் ஜோனும் ஒரே டைமில் சிங்க் ஆகும்போது அந்த ட்ரேடு வந்து எக்ஸ்ட்ரீம் ப்ராஃபிட்டபிள் ட்ரேடாக நம்மளுக்கு இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து 50 பீரியட் மூவிங் ஆவரேஜ் இந்த சார்ட்டில் வந்து பிளாட் பண்ணுறேங்க. பிளாட் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது நான் இப்போ காமிச்சிருக்க பாயிண்டில் மூவிங் ஆவரேஜும் டச் பண்ணியிருக்கு, அதே இடத்துல சப்போர்ட் லெவலும் இருக்குது, ப்ளஸ் அந்த இடத்துல ஒரு க்ரீன் கேண்டலும் ஃபார்ம் ஆயிருக்குங்க. இந்த மூணு மல்டிபிள் கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கிடச்சிதுன்னா இந்த என்ட்ரி பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இப்போ ஒரு சர்க்கிள் போடுறேன் இல்லையா, இந்த பாயிண்ட் தான் அதுக்கான என்ட்ரி. அந்த இடத்துல நீங்கள் ட்ரேட் எடுத்தீங்கன்னா கன்ஃபார்மாக அந்த ட்ரேட் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே ப்ராபபிலிட்டி தான், பாசிபிலிட்டி இல்லை. ப்ராபபிளாக நம்ம இப்போ ஒரு ட்ரேட் இந்த இடத்துல எடுக்க போகிறோம்னா அது நம்மளுக்கு ப்ராஃபிட் கொடுக்குதா இல்லையா அப்படின்றதுக்கான ஒரு ரேஞ்சை தான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நான் இப்போ காமிச்ச மல்டிபிள் சார்ட்ஸில் எங்கெல்லாம் மூவிங் ஆவரேஜும் சப்போர்ட் ஜோனும் டச் ஆகிருக்கோ அந்த இடத்துல ஸ்டாக் மேலே போயிருக்குங்க. இதுவே அது ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக இருந்ததுன்னா அந்த இடத்துல இந்த ஸ்டாக் வந்து கீழே வந்திருக்குங்க. ஸோ இது ஒரு முக்கியமானவும் சிம்பிளானவும் டெக்னிக்கும் கூட. இன்னைக்கு நம்ம டெக்னிக்கல் செஷனில் ரெண்டு முக்கியமான ட்ரேடிங் டெக்னிக்கை பற்றி பார்த்தோங்க. ஒன்று வந்து dynamic support and resistance, second வந்து மூவிங் ஆவரேஜஸ், மூணாவது ஒரு போனஸ் ட்ரைனிங் கேண்டில் ஸ்டிக். இதை மூணுத்தையும் கம்பைன் பண்ணி எந்த பாயிண்ட்ல என்ட்ரி எடுத்தால் நம்மளுக்கு ப்ராஃபிட்டபிள் ட்ரேட் கிடைக்கும் அப்படின்றத பற்றி இன்னைக்கு நம்ம பார்த்தோம். இது இல்லாமல் நம்ம ட்ரேடிங் செஷன்ஸில் வரப்போகிற வீடியோவில் சைக்காலஜிக்கலாக எப்படி ஒரு ட்ரேட் என்ட்ரி எடுக்கிறது, செகண்ட் மல்டிபிள் டிஃப்ரெண்ட் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி ப்ராஃபிட்டபிள் ட்ரேட் எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்றத பற்றியும் நிறைய வீடியோஸ் வரப்போகுதுங்க. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ட்ரேடிங்கில் இவன் என்ன சைக்காலஜியை பற்றி பேசுகிறான் அப்படின்னு யோசிச்சோன்னா, ட்ரேடிங்கில் 20% டெக்னிக்னா 80% சைக்காலஜிங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ப்ராஃபிட் ஒரு ட்ரேடில் வருது அப்படின்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு ட்ரேட் என்ட்ரி எடுக்கணும்னா அதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கணுங்க. அதே மாதிரி ஒரு ட்ரேட்லேருந்து எக்ஸிட் ஆகணும்னா அதுக்காகவும் ஒரு காரணம் இருக்குங்க. ஒரு பெரிய பெரிய ஃபைனான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்லாம் ப்ராஃபிட்டபிள் ட்ரேட் எப்படி எடுத்து ரொம்ப நாளாக அந்த ஸ்டாக்ல இருக்காங்கன்னா அது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குங்க. நீங்கள் ஒரு ஸ்டாக் என்ட்ரி எடுக்க போறீங்கன்னா அதில் மல்டிபிள் பாக்ஸஸ் ஸ்டிக் ஆகுதாங்கிறத முதல்ல பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைனமிக் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சில் இருக்கா அந்த ஸ்டாக், நம்பர் 1 டிக். செகண்ட், அந்த இடத்துல ஒரு மூவிங் ஆவரேஜ் ஃபார்ம் ஆயிருக்கா, நம்பர் 2 டிக். தேர்ட், ஒரு க்ரீன் என்கல்ஃபிங் கேண்டில் அந்த இடத்துல ஃபார்ம் ஆயிருக்கா, தேர்டு டிக்குங்க. இந்த மாதிரி மல்டிபிள் கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்கள் அந்த இடத்துல தைரியமாக என்ட்ரி ஆகலாங்க. 10ல் 8 ட்ரேடு உங்களுக்கு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடாக வருதுன்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய ட்ரேடர் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். ஒரு இன்ஸ்டிடியூஷன் கூட 10ல் 4-5 ட்ரேடுக்கு மேலே ப்ராஃபிட்டபிள் ட்ரேடாக பண்ண மாட்டாங்க. இதில் முக்கியமான விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா, ஒரு ட்ரேடில் நம்மளுக்கு ப்ராஃபிட் வருதுன்னா மேக்ஸிமம் எவ்வளோ நாள் அந்த ப்ராஃபிட்டை நம்ம கேரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுவே ஒரு ட்ரேட் லாஸ் ஆயிருச்சு அப்படின்னா சீக்கிரமாக அந்த ட்ரேடை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடில் சீக்கிரமாக எக்ஸிட் ஆகிறதும் தப்பு, ஒரு லாஸ் ஆகிற ட்ரேடை ப்ராஃபிட் வரும்னு எதிர்பார்த்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறதும் தப்புங்க.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
நம்ம Trading Ranger session பிகினர்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் ஒரு அட்வான்ஸ் லெவல் ட்ரேடருக்கும் ஒரு இன்டர்மீடியரி ட்ரேடருக்கும் கூட சூட்டபுளாக இருக்குங்க. இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு டெக்னிக்ஸை மட்டும்தான் பார்த்தோம். இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோஸில் இன்னும் நிறைய ட்ரேடிங் டெக்னிக்ஸும் சைக்காலஜிக்கலாக ஒரு ட்ரேடை எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றதும் இன்னும் நிறைய சிம்பிளர் மெத்தட்ஸில் நம்ம ட்ரேடிங்கை எப்படி ப்ராஃபிட்டபுளாக புக் பண்ணலாம் அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோங்க. இன்னைக்கு பார்த்தது பார்ட் 1 ஆஃப் the video மட்டும்தாங்க. பார்ட் 2வும் மல்டிபிள் வீடியோஸும் வரப்போகுதுங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.